ஒன்று ஏக் இரண்டு தோ மூன்று தீன் நான்கு சார் ஐந்து பாஞ்ச் ஆறு ஷ ஏழு சாத் எட்டு ஆட் ஒன்பது நோ பத்து 10, பதினொன்று கார 12, பார பதிமூன்று தேர பதினான்கு சௌத பதினைந்து பந்திர பதினாறு சோழ பதினேழு சத்திர பதினெட்டு அட்டார பத்தொன்பது ீஸ் இருபது பீஸ் இருபத்தொன்று இக்கீஸ் இருபத்தி இரண்டு பாய்ஸ் இருபத்து மூன்று தேய்ஸ் இருபத்து நான்கு சாபீஸ் இருபத்தைந்து பச்சீஸ் இருபத்தாறு சப்பீஸ் இருபத்தேழு சத்தாயிஸ் இருபத்தெட்டு அட்டாய் இருபத்தொன்பது ஒன்தீஸ் முப்பது தீஸ் முப்பத்தொன்று இக்கத்தீஸ் முப்பத்து இரண்டு பத்தீஸ் முப்பத்தி மூன்று தேத்தீஸ் முப்பத்து நான்கு ஜோத்தீஸ் முப்பத்தைந்து பைத்தீஸ் முப்பத்தாறு சத்தீஸ் முப்பத்தேழு சேத்தீஸ் முப்பத்தெட்டு அடுத்தீஸ் முப்பத்தொன்பது புனிச்சாலிஸ் நாற்பது சாலிஸ் நாற்பத்தி ஒன்று இக்தாலிஸ் நாற்பத்தி இரண்டு பயாலிஸ் நாற்பத்து மூன்று திராலிஸ் நாற்பத்தி நான்கு சவாலிஸ் நாற்பத்தைந்து ிஸ் நாற்பத்தாறு சேயாலிஸ் நாற்பத்தேழு சைத்தாலிஸ் நாற்பத்தெட்டு அடுத்தாலிஸ் நாற்பத்து ஒன்பது 53 ஐம்பது பச்சாஸ் ஐம்பத்து ஒன்று இக்காவன் ஐம்பத்து இரண்டு பாவன் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு சௌப்பன் ஐம்பத்தைந்து பச்பன் ஐம்பத்தாறு சப்பன் ஐம்பத்தி ஏழு சத்தாவன் ஐம்பத்தி எட்டு அட்டாவன் ஐம்பத்தொன்பது உன் ஒன்சாட் அறுபது சாட் அறுபத்தி ஒன்று இக்ஸட் அறுபத்தி இரண்டு பாசட் அறுபத்து மூன்று திரேசட் அறுபத்து நான்கு ஜசட் அறுபத்தைந்து பேசட் அறுபத்து ஆறு சாசட் அறுபத்தி ஏழு சடுசட் அறுபத்தி எட்டு அடுத்த அறுபத்தொன்பது ஒன்சத்தர் எழுபது சத் எழுபத்தி ஒன்று 72 எழுபத்தி இரண்டு பகத்தர் எழுபத்து மூன்று திஹத்தர் எழுபத்து நான்கு சஹத்தர் எழுபத்தி ஐந்து பச்சத்தர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது உன் புனஸி எண்பது அசி எண்பத்தி ஒன்று இக்காசி எண்பத்து இரண்டு பயாசி எண்பத்து மூன்று திராசி எண்பத்து நான்கு சௌராசி எண்பத்தி ஐந்து பச்சாசி எண்பத்து ஆறு சியாசி எண்பத்தி ஏழு சத்தியாசி எண்பத்தி எட்டு அட்யாசி எண்பத்தி ஒன்பது உன்னு தொன்னூறு நபே தொன்னூற்றி ஒன்று இக்கியான்வே தொன்னூற்றி இரண்டு பயான்வே தொன்னூற்றி மூன்று திரான்வே தொன்னூற்றி நான்கு செவரான்வே தொன்னூற்றி ஐந்து பச்சான்வே தொன்னூற்றி ஆறு ஜையான்வே தொன்னூற்றி ஏழு சத்தியான் தொன்னூற்றி எட்டு அட்டான்வே தொன்னூற்றி ஒன்பது நூறு